அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விசேஷமாக இந்த தொடரிலே கடன் இல்லாத ஒரு வாழ்விலே எப்படி நாம் கடனில் இருந்தால் கடனை அடைப்பது, அதே போல கடனிலே விழாமல் எப்படி நம்மை தற்காத்து கொள்வது, அதே போல பணத்தை நாம் எவ்வாறு நம் பணத்தை சம்பாதிப்பது, சம்பாதித்த பணத்தை நாம் எப்படி சேமிப்பது, சேமித்த பணத்தை எதிரிலே நாம் முதலீடு செய்வது மற்றும் எப்படி செலவழிப்பது என்பதை குறித்து தொடர்ந்து போதித்து கொண்டு வருகிறேன். கவனமாக நீங்கள் கேளுங்கள். இது ஒரு செழிப்பின் உபதேசம் அல்ல. வேத வசனத்தின்படியாக கடனில் இருந்தால் அதை அடைப்பதற்கு எப்படியாக எலிசா தீர்க்கதரிசி சகோதரிக்கு கற்றுக் கொடுத்தாரோ ஒரு விதவை தாய்க்கு, அதை அந்த வேத வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு ஆலோசனையை நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். கடந்த தொடரிலும் பணத்தை பெருக்குவது என்பதை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். பணத்தை எப்படியாக பெருக்க வேண்டும், வருமானத்தை பெருக்குங்கள் என்று உங்களுக்கு நான் சொன்னேன். இன்றைக்கு இந்த தொடரில் எப்படியாக கூடுதல் வருமானத்திற்கு சில யோசனைகள். கடந்த தொடரில் சொன்ன பொழுது ஒரு வருமானம் மட்டும் இல்லை, 2-3 வருமானம் வைத்து இன்கம் நீங்கள் இன்கம் ரிசோர்ஸை வைத்து கொண்டீர்கள் என்றால் ஒன்றில் ஏதாவது அடைபட்டு அங்கே பிளாக் ஆயிடுச்சுனாக்கா இன்னொரு பக்கம் அந்த ரிசோர்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃப்ளோ, அந்த பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய எக்கனாமிக் ஃப்ளோ வந்து கொண்டே இருக்கும், இன்கம் வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் தேவன் ஏதேன் தோட்டத்தில் 4 ஆறுகளை கர்த்தர் உருவாக்கினார். கர்த்தர் அதாவது பார்த்தீங்கன்னா பைசோன், கிஹோன், இதக்கேல், ஐபிராத் என்று சொன்னேன். இந்த தொடரிலே கூட வருமானத்தை எப்படியாக கூடுதல் வருமானத்திற்கு சில யோசனைகள். வருமானம் வருகிறது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வருமானத்துக்கான காரியங்களை செய்கிறீங்க, ஆனால் 1 2 3 வருமானங்களை உருவாக்குங்க என்று சொன்னேன். இப்பொழுது கூடுதல் வருமானத்தை எப்படியாக ஈட்டுவது, அதை எப்படியாக நாம் பெருக்கிக் கொள்வது என்பதை குறித்து இன்றைக்கு சொல்ல இருக்கிறேன். அதிலே அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் வசனம் 18 ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கொடுக்கும் கர்த்தர். பாருங்க, கர்த்தர் தான் ஐஸ்வர்யத்தை, பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கொடுக்கிறார். ஒரு அரசியல்வாதியோ தவறான ஏன்னா வழிகளிலேயோ ஒரு பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்களையோ இல்லை கள்ளச்சாராயமோ இல்லை அந்த அதன் மூலம் விற்றோ அரசியல் பணத்தின் மூலமா இல்லை பார்த்தீங்கன்னாக்கா தவறான வழிகளில் அல்ல, ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கர்த்தர் தான் உங்களுக்கு கொடுக்கிறார், ஆண்டவர் தான் உங்களுக்கு கொடுக்கிறாரு. அதனால நீங்க என்ன செய்யணாக்கா உங்கள் கையின் பிரயாசங்களின் மூலமாக தான் கர்த்தர் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற அநேகர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழு நேரம் வேலை செய்யற, 8 மணி நேரம் வேலை செய்யறீங்க.
மீதி நேரத்தை ஒரு 4 மணி நேரத்தை ஒரு பார்ட் டைம் வேலையில் நீங்கள் செலவழிக்கலாம். புரியுங்களா? அதாவது நீங்கள் நன்றாக கற்றிருந்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நீங்கள் டியூஷன்ஸ் நடத்தலாம், நீங்கள் கற்ற காரியங்களை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது F&B இதில் வந்து நீங்கள் வேலை செய்து அடிஷ்னல் இன்கம்மை மீதி நேரத்தை, அதாவது ஒரு 8 மணி நேரம் வேலை செய்கிறீங்க, இன்னொரு 4 மணி நேரம் வேலை செய்தீர்கள் என்றால் ஒரு அடிஷ்னல் இன்கம், அதாவது கூடுதல் வருமானத்தை நீங்கள் என்ன செய்ய முடியும், பெருக்க முடியும். உங்கள் தாளந்துகள் மூலம் உங்களுக்கு தெரிந்த காரியங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் என்ன செய்ய முடியும்னா பணத்தை ஈட்டலாம். இதுதான் கூடுதல் வருமானத்திற்கான வழிகள். புரியுங்களா? வேதவசனம் என்ன சொல்கிறது? நீதிமொழிகள் 21:25 சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். சோம்பேறியா இருக்கிறவன் 8 மணி நேரம் வேலைக்கு கூட போக மாட்டான், 2 மணி நேரம் வேலைக்கு கூட போக மாட்டான். ஆனால் ஆசைகள் நிறைக்கும், அந்த ஆசை அவனை கொல்லும் என்று நீதிமொழிகள் 21வது அதிகாரம் வசனம் 25 சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால்தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, செல்வம் பூமியில எல்லா இடத்திலும் கொட்டி கிடக்கிறது. புரியுங்களா? இந்த பூமி பூமியில் நடக்கிற இதுக்கு அடியெல்லாம் நிலக்கரி இருக்கிறது, இதுக்கு அடியெல்லாம் தங்கம் இருக்கிறது, எல்லாம் அந்த பூமிக்கு அடியில் தான் வெட்டி எடுக்கிறாங்க. அப்ப கண்கள் பார்த்தீங்கன்னா யார் ஆனால் வாஞ்சியோடு விருப்பத்தோடு தெரிகிறார்களோ அவங்களுக்கு கண்களுக்கு தான் அந்த வருமானம் ஈட்டக்கூடிய வழிகள் தெரியும். புரியுங்களா? எப்படியாக எந்த இடத்துல பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த இடத்துல பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம், எந்த இடத்துல நான் முதலீடுகளை செய்யலாம் என்பதெல்லாம் அந்த வந்து எப்படி தாகத்தோடு ஆர்வத்தோடு இருக்கிறவர்களுக்கு தான் கூடுதல் வருமானத்தை ஈட்டக்கூடிய வழிகளை அவர்கள் கண்டுகொள்ள முடியும். ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, எங்கள் Singapore தேசத்தில் நாங்கள் பார்த்துருக்க அநேகரை நம்ம வந்து பார்பர் ஷாப் அங்கே என்ன செய்கிறோம், முடி வெட்டுறாங்க. எல்லாம் ஒருத்தர் கஷ்டப்பட்டு கணவன் மனைவி ஒரு கடை தான் வச்சாங்க. கொஞ்சம் ஒரு வருஷத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இது பண்ணாங்க. அப்புறம் 2, 3 இன்னைக்கு 6 பிரான்ச்சஸ் வைத்து நல்ல காந்தமணி வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ குப்பைகளின் மூலமாக கோடிகளை அள்ளிக்கொண்டவர் பூமியில் அநேகர் இருக்கிறாங்க. எல்லா தொழிலும், எந்த தொழில், ஒரு சின்ன ஒரு முதல்ல கடையை வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அநேக பெரிய ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்ஸ் வைக்கிறாங்க. அப்போ குப்பைகளின் மூலமாக கோடிகளை சம்பாதித்தவர்கள் இந்த பூமியில் அநேகர் இருக்கிறார்கள். கூடுதல் வருமானத்திற்கான அந்த வழிகளை நீங்கள் தான் ஆவலோடு தாகத்தோடு தேட வேண்டும். வசனம் சொல்கிறது, நீதிமொழிகள் 12வது அதிகாரம் வசனம் 11, தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான், வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன். பாருங்க, தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி ஆகிறானா. பாருங்க, நிலம் இருந்துச்சுன்னா நிலத்தை நீங்க என்ன செய்யலாம், உழுது அதை பயிரிடலாம். இல்லை ஒரு ஆடு 2 ஆடை வாங்கினீங்கனாக்கா ஒரு வருஷத்துல 4 ஆடாக மாறும். ஒரு மாடு வாங்கினீங்கனாக்கா அது பால் கறந்து அது குட்டி, அதுவும் வந்து குட்டி போடும், கன்று குட்டி, அதை பெருக்கலாம். அப்ப நிலத்தை பயிரிடுகிறது தான் திருப்தியாவான், வீணரை பின்பற்றுகிறவனோ என்ன மதியற்றவன், மூடன் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கூடுதல் வருமானத்தை வேத வசனத்தின்படியாக எப்படி ஈட்டலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்க திறமை இருக்கிறது. 8 மணி நேரம் முழு நேரம் வேலை செய்தீங்கன்னா மீதி 4 மணி நேரத்தை என்ன செய்யணாக்கா கூடுதல் வருமானம் ஈட்டக்கூடிய டியூஷன்ஸ் சொல்லிக் கொடுங்க. இல்லைனாக்கா என்ன வந்து ஏதாவது ஒரு F&B கடையில் போய் என்ன செய்யணுங்க, டெலிவரி பண்ணுங்க. ஏதாவது வேலைகள் இந்த நாட்களில் இல்லை இன்டர்நெட் மூலமாக நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ் நீங்கள் செய்யலாம். அநேக வழிகள் இருக்கிறது. தேவனிடத்தில் கேளுங்க, பரிசுத்தாவியானத்தை ஞானத்தை கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு போதிப்பார், வழிகளை காண்பிப்பார். கடன் இல்லாத ஒரு வாழ்வு வாழ முடியும், சேமிக்க முடியும். நீங்க அதை முதலீடு செய்ய முடியும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக, நீங்களும் ஆசீர்வாதமாக மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஹல்லேலூயா. அடுத்த தொடரில் ஆவலோடு காத்து கொண்டிருங்க. பொருள்களை ஈட்டுவதற்கு 4 வழிகளை குறித்து சொல்ல இருக்கிறேன். ஆவலோடு காத்து கொண்டிருங்க. நீங்க சொல்லுகிற செய்தி மூலம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னாக்கா எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.